Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கோல் இந்தியா. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இதில் என்னுடைய பழைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். Coal India, oil and gas, power sector, அதுக்கப்புறம் பிஹெச்இஎல், இந்த மாதிரியான ஷேர்ஸ் எல்லாமே நம்மளுடைய வின்டர் சீசனில் வந்து மார்க்கெட் வந்து கரெக்டிவ் கரெக்டிவ் ட்ரெண்டுக்கு வந்துட்டு டிசம்பர் மாதம் நவம்பர் டிஸ் நவம்பர் முடிஞ்சு டிசம்பர் கன்சாலிடேட் ஆகிட்டு திருப்பி ஜனவரிலேருந்து பிக்கப் ஆகுற மாதிரி பல சந்தர்ப்பங்களில் நான் பார்த்துருக்கிறேன். சில சந்தர்ப்பங்களில் எக்ஸம்ஷன்ஸ் இருக்கும், அதை விட்டுட்டோம்னா மெஜாரிட்டியான சந்தர்ப்பங்களில் இதை மாதிரி நான் பார்த்துருக்கிறேன். அந்த வகையில் தான் இப்போவும் இது கரெக்டிவ் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னு நான் என்னுடைய பார்வையாக நான் ஃபுட் ஃபோர்த் முன்னாடி உங்க நம்ம நண்பர்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு இப்போ இவங்க காட்டுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஐநூற்றி இருபத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகக்கூடிய தருணத்தில் நானூற்றி ஒம்பது அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் இருபத்தி அஞ்சு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. பதினெட்டு பேர் பை சொல்லியிருக்காங்க, அஞ்சு பேர் செல் சொ நாலு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்காங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூ அப்படின்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. தோராயிரமான மதிப்பாக சொல்கிறேன். இபிஎஸ் ஏழு ரூபா குறைஞ்சு பத்து ரூபா இருபது பைசாங்கிற லெவலில் இருக்கு. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பார்த்தோம், டிசம்பர் செப்டம்பர் குவார்ட்டரில் இவங்க கம்மியாக எடுக்கிறாங்களா, அது வந்து இந்த இடத்துல பேட்டர்னாக செட் ஆயிருக்கா அப்படிங்கிறத நம்ம இப்போ அவைலபிள் டேட்டாவில் நம்ம வந்து சோர்சஸை நம்ம செக் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் பதினொன்று, ஜூன் மாதம் பன்னெண்டு புள்ளி ஒம்பது எடுத்திருக்கிறாங்க இபிஎஸ். செப்டம்பர் மாதம் பதினொன்று, ஒன்று புள்ளி ஒம்பது குறைஞ்சிருக்கு. அதே இது டிசம்பர் மாதம் பதினாறு பதினாறு புள்ளி நாலு, அப்போ டிசம்பர் குவார்ட்டர்லேருந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாதத்துக்கு பதினாலு புள்ளி மூணு இருந்தது, செப்டம்பர் மாதத்துக்கு ஒம்பது புள்ளி எட்டு, கிட்டத்தட்ட இங்கே அஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு. டிசம்பர் மாதத்துக்கு பன்னெண்டு புள்ளி ஆறு, மூணு ரூபா ஏறி இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்ம பார்த்தோம்னாக்க ஜூலை மாதம் டேட்டா இல்லை, நமக்கு ஜூன் மாதம் டேட்டா இல்லை. செப்டம்பர் மாதத்துக்கு நாலு ரூபா எண்பது பைசா இருந்த இபிஎஸ் லெவல் டிசம்பர் மாதத்துக்கு ஏழு ரூபா நாற்பது பைசான்னு இருந்திருக்கு. அப்போ பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய இந்த மூணு வருஷம் டேட்டா அவைலபிலிட்டிலேயே செப்டம்பர் குறைஞ்சு டிசம்பர் ஏறுறாங்க அப்படிங்கிற பேட்டர்ன் நமக்கு இங்கே செட் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இதே பேட்டர்ன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் கண்டினியூ ஆக போகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பேட்டர்ன் கண்டினியூ ஆச்சுனாக்க கன்சாலிடேட் ஆகி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இங்கே டிடிஎம் பார்த்தோம்னா, இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எவ்வளோதான் இங்கே ஏழு ரூபா நாற்பத்தெட்டு பர்சன்ட் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இபிஎஸ் உடைய க்ரோத்து கம்மியாக இருந்தால் கூட டிடிஎம் வந்து கிட்டத்தட்ட அதே லெவல்லையே மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. மூணு குவார்ட்டராக பார்த்தோம்னா ஐம்ப ஃபஸ்ட்டு அந்த இதில் வந்து மார்ச் குவார்ட்டரில் வந்து ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு, அதுக்கடுத்து செப்டம்பர் குவார்ட்டரில் சாரி ஜூன் குவார்ட்டரில் வந்து பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒம்பது புள்ளி மூணு, செப்டம்பர் குவார்ட்டரில் ஐம்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு, கிட்டத்தட்ட அதே லெவல்லேயே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. டிசம்பரில் இவங்க நல்லா தூக்கி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த டிடிஎம் இன்னும் கொஞ்சம் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இதோட ப்ரைஸு மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை புள்ளி இருபது பர்சன்ட் குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் தன்னோட ஹோல்டிங்கை புள்ளி எழுபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸோடைய ரேஞ்சு இப்போ இவன் கீழே டவுன் ட்ரெண்டுக்குள்ளே வந்துட்டான். அதனால இரநூத்தி இருபத்தி ஆறு, அதுக்கு மேலே மிட் பாயிண்ட்டுன்னு வச்சோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிறது ஒரு ரேஞ்சு. அதை உடச்சி மேலே போகும்போது ஐநூற்றி பதினொன்னுலேருந்து அறநூற்றி பதிமூணுங்கிறது ஒரு ரேஞ்சு. அதுக்கு அடுத்தது அறநூற்றி முப்பதுலேருந்து அறநூற்றி எழுபத்தஞ்சு எழுநூற்றி முப்பதுங்கிறது ஒரு ரேஞ்சு. இதை நம்ம இங்கே பார்க்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இதையே நம்ம வந்து சார்ட்டில் வந்து ஆர்கனைஸ்டாக ப்ரெசென்ட் பண்ணும்போது அதோடைய லெவல்ஸை பிரேக் பாயிண்ட்டுங்கிறது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து முந்நூற்றி எண்பத்தி ஏழு. இப்போ அவன் வந்து மார்க்கெட் வந்து அதை டச் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், டச் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறான். இன்னும் ஒரு பத்து ரூபா தான் வித்தியாசம். ஒன்று பிரேக் பாயிண்டோட சப்போர்ட் எடுக்கணும், இல்லை இன்னும் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே அடிக்கிறாங்கன்னாக்க எஸ் ஒன் முந்நூற்றி அறுபத்தி ஏழு, எஸ் டூ முந்நூற்றி இருபத்தி எட்டு, எஸ் த்ரீ இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இதில் இவன் எங்கே வேணாலும் டேர்ன் ஆகட்டும். திருப்பி மேலே ஏறி பிரேக் பாயிண்ட்டை உடச்சி வளர்ச்சிக்குள்ளே கொண்டு போகிறாங்க, மேலே அப் ட்ரெண்டுக்குள்ளே ஸ்ட்ராங் அப் ட்ரெண்டுக்குள்ளே கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னாக்க நானூற்றி பதிமூணு கடக்கும்போது ஆர் ஒன் நானூற்றி ஐம்பது, ஆர் டூ ஐநூற்றி அறுபதுலேருந்து ஐநூற்றி எழுபத்தி எட்டு, ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு ஐநூற்றி பத்து. ஆர் டூவை கடந்து போகும்போது ஆர் த்ரீ அறுநூத்தி இருபத்தி எட்டுலேருந்து அறுநூத்தி முப்பத்தி ஒன்றுக்கு இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஆர் டூக்கும் ஆர் த்ரீக்கும் நடுவில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு ப்ரைஸ் லெவல் பார்த்தோம்னா அறுநூத்தி பதிமூணு. அப்போ இவங்க எங்கே டேர்ன் ஆக போகிறாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்த்துட்டு கரெக்டான டிசிஷன் எடுத்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.